Achalpuram Sri சிவலோக தியாகராஜ சுவாமி கோவிலில் நடைபெற உள்ள கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிநாதம் குருலிங்க சங்கம பாத யாத்திரையாக ஆச்சாள்புரம் கோவிலுக்கு புறப்பட்டார். சீர்காழியில் வழிநெடுகிலும் பூரண கும்ப மரியாதையுடன் பூக்கள் தூவி பொதுமக்கள் வரவேற்பளித்தனர். mayiladuthurai மாவட்டத்தில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான சீர்காழி அடுத்த ஆச்சாள்புரத்தில் உள்ள ஸ்ரீ சிவலோக தியாகராஜ சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் வருகின்ற 23ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. கும்பாபிஷேக விழாவை நடத்துவதற்காக தருமபுர ஆதீனம் குருலிங்க சங்கம பாத யாத்திரை மேற்கொண்டார். தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தருமபுர ஆதீன திருமடத்தில் இருந்து பூஜா மூர்த்தியான சொக்கநாத பெருமானுடன் மற்றும் ஆதீன கட்டளை தம்பிரான்கள் பக்தர்கள் புடைச்சூழ யானை ஒட்டகம் முன்னே செல்ல குருலிங்க சங்கம பாத யாத்திரையை துவங்கினார். சீர்காழி எல்லையை வந்தடைந்த தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் வரவேற்கும் விதமாக மேளதாளங்கள் முழங்க வழியெங்கும் குருமகா சன்னிதானத்துக்கு ஆதீன கல்வி நிலையங்கள், வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் வீடுகளில் பக்தர்கள் பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளித்து தீபாராதனை எடுத்து வழிபாடு மேற்கொண்டனர். இரவு சீர்காழி சட்டநாதர் கோவிலில் கட்டளை மடத்தில் பூஜைகளை தொடர்ந்து நாளை புறப்பட்டு ஆச்சாள்புரம் சிவலோக தியாகராஜ சுவாமி கோவில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்க உள்ளார்.